Sankara YouTube channel, Sri அமைச்சாரம்மா பக்தி பாடல், Sankara பக்தி பாடல் Sankara YouTube channel கொடுக்கிறேன். பொங்க கூட தூக்கிக்கிட்டு, பொங்க கூட தூக்கிக்கிட்டு நானும் கூட ஓடிதான் வாரேனம்மா. உனக்கு பொங்க ஒன்று வைக்குதானே வாரேனம்மா. பொங்க கூட தூக்கிக்கிட்டு, பொங்க கூட தூக்கிக்கிட்டு உன்னை பொங்க வச்சு உனக்கு தானே படையல் போட ஓடி தான் வாரேனம்மா. பொங்க கூட தூக்கிக்கிட்டு நானும் கூட உனக்குமே பொங்க வைக்க வாரேனம்மா. அந்த மாலையிலும் காலையிலும் எங்களையே காக்கத்தான் வாரே அம்மா. மாலை நேர நேரத்திலே, மாலை நேர நேரத்திலே அந்த ஊர்கோலத்தை நீ எங்கூடம் ஊர்கோலத்தை எங்களுக்கு உலகத்தையே சுற்றி வந்து பார்க்கிறீ அம்மா. அந்த ஊர்கோலமே இந்த அமைச்சாரம்மா ஆயிரம்தான் கண்ணுடைய பேரு கொண்டு வந்தவளே அமைச்சாரம்மா. இந்த உலகத்துக்கே அமைச்சாரம்மா, உலகத்துக்கே அமைச்சாரம்மா, இந்த உலகத்துக்கே அமைச்சாரம்மா. நீ படி அளக்கும் போது கூட, படி அளக்கும் போது கூட கணவனுக்கே நீ எங்கூடும் படி அளந்தே தேவி அம்மா. அந்த கணவனுக்கே படி அளந்த தேவி அம்மா. கணவனுக்கு படி அளக்கிற உலகத்துக்கு கணவனையே, அந்த உலகத்துக்கே கணவனையே படியளக்க வச்சியே பார்வதியே தேவி அம்மா. அந்த கணவனையும் கண் கொண்ட, அந்த கணவனையே கண் கொண்ட தெய்வமாக நீ எங்கூடம் பணிவிடையே செய்வீரியே அம்மா. அந்த கணவனுக்கே பணிவிடையே செய்கிறியே என் அமைச்சாரம்மா. உனக்கு கூட நானு கூட பொங்க கூட தூக்கிக்கிட்டு படையில தான் போடதானே வாரேனம்மா. அந்த படைச்சலும் தான் நீ எங்கூட ஏத்துக்கே நீ எந்தானே வாரே அம்மா. படைச்சல் ஒன்று போட்டு தான் உனக்காக நாங்கள் கூட மழைய நீரும் மழையும் காற்று வரணும். காற்று மழைய வந்தாதான் உலகமையே சேர்ந்து நிற்கும். இந்த உலகமையே சேர்ந்து நிற்கும் தாயே. நீ கொடுத்த பிள்ளைதான் உலகமெல்லாம் பாடுற. உன் புகழ பாடும்போது உலகமெல்லாம் சிவசக்தி சங்கரனே, நான் சிவசக்தி சங்கரனே பாடுறேனம்மா. இந்த அமைச்சாரு பிள்ளைதானம்மா, இந்த அமைச்சாரு பிள்ளைதானம்மா. அந்த படையில தான் ஓடி வந்து உனக்கு கூட போடுறேனே அமைச்சாரம்மா. இந்த படையிலந்தான் நீயும் தான் ஏத்துக்கம்மா.
அமைச்சாரம்மா.